பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பாக 2 பேர் கைது. பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் அளித்தது விசாரணையில் கண்டுபிடிப்பு. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து 1117 இந்தியர்கள் மீட்பு. இந்தியாவுக்கு இலங்கை, நேபாள அரசுகள் நன்றி. சேலம் இரும்பு உருக்காலை அதிநவீன தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தப்படும். சேலத்தில் மத்திய அமைச்சர் குமாரசாமி பேட்டி. மதுரையில் கோலாகலத்துடன் தொடங்கும் முருக பக்தர்கள் மாநாடு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றின் முக்கிய நாளாக அமையும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். ஈரானில் சிக்கியுள்ள தமிழர்களுக்கு தேவையான உதவிகளை உடனடியாக வழங்க வேண்டும். அயலக தமிழர் நலத்துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. ஈரானின் 3 அணு உலைகள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் நேரடி தாக்குதல். அமைதி பாதைக்கு திரும்பாவிட்டால் தாக்குதல் தொடரும் என அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. இந்தியா இலங்கையில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ICC ஆண்கள் 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி. கனடா அணி அதிகாரப்பூர்வ தகுதி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மகளிர் மற்றும் குழந்தைகள் நல கொள்கைகளில் யோகாவை ஒருங்கிணைப்பது நாடு முழுவதும் அடிமட்ட அளவில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் சமூக ஊடக பதிவிற்கு பிரதமர் பதிலளித்துள்ளார். மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் கருத்துக்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல கொள்கைகளில் யோகாவை ஒருங்கிணைப்பது இந்தியா முழுவதும் அடிமட்ட அளவில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் எவ்வாறு மேம்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டுவதாகவும் அதனை அனைவரும் படித்து பார்க்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார்.
Pakistan உடனான சிந்து நதி ஒப்பந்தம் மீண்டும் செயல்படுத்தப்பட மாட்டாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஆங்கில பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதன் மூலம் கிடைக்கும் உபரி நீர் ராஜஸ்தான் மாநிலத்திற்கு கொண்டு செல்ல புதிய வாய்க்கால் கட்டப்படும் என்று தெரிவித்தார். பயங்கரவாதம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதனை சமரசம் இல்லாமல் மத்திய அரசு ஒடுக்கும் என்றும், காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தீவிரவாத செயல்களை ஒடுக்குவதில் மத்திய அரசு முனைப்புடன் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். உலகிலேயே முதலீட்டிற்கான பாதுகாப்பான நாடாக இந்தியா திகழ்வது மட்டுமல்லாமல் வெளிப்படையான வர்த்தக கொள்கைகளை கொண்ட ஜனநாயக நாடு என்றும் மிகப்பெரிய நுகர்வோர் சந்தையை கொண்டுள்ள நாடு என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார். பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு 2014ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும், உலகளாவிய அளவில் தற்போது இந்தியா பொருளாதார சக்தி மிகுந்த நாடாக உருவெடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்திற்காக 2 நபர்களை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய 3 தீவிரவாதிகளுக்கும் இவர்கள் தங்க வசதி ஏற்படுத்தி கொடுத்ததாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு முன்பு இந்த தீவிரவாதிகள் இவர்களுடன் தொடர்பில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஃபர்வைஸ் அகமது மற்றும் பஷீர் அகமது என்ற அந்த இருவரும் பெகல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் அடையாளங்களை தெரிவித்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்திய 3 பேரும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் லஷ்கர் ஏ தொய்பா பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்றும் கைது செய்யப்பட்ட இருவரும் வாக்குமூலம் அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் இரும்பு உருக்காலையை நவீனப்படுத்துவது குறித்து ஆராய 2 தொழில்நுட்ப குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் குமாரசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய கனரக தொழில்துறை அமைச்சராக தாம் பொறுப்பேற்ற பிறகு இரண்டாவது முறையாக சேலத்திற்கு வந்துள்ளதாகவும் சேலம் உருக்காலையை நவீனப்படுத்த தாம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். சேலம் இரும்பு உருக்காலையை நவீனமயமாக்க தொழில்நுட்பம் மற்றும் சந்தைப்படுத்துதலை மேம்படுத்த 2 ஆலோசனை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். சேலம் இரும்பு உருக்காலையை நவீனப்படுத்தி அதனை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் மத்திய அமைச்சர் குமாரசாமி குறிப்பிட்டார்.
For we have some sentiment because once upon a time this Salem plant running successfully. Each family, their involvement with our sale products. That is the one time how this Salem actually They have succeeded. This plant in 2003-2004, they are getting the profit of 180 crore. But now, from last 10-15 years, declining in the plant. For that we are working out. This is all preliminary stage it is there. I have confidence our Honorable Prime Minister and even our Finance Minister, they are also, they have some commitment to the society to save this kind of PSUs. For that we are working.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கடந்த 2 வார காலமாக மோதல் நீடித்து வரும் நிலையில் அமெரிக்கா முதன்முறையாக ஈரான் மீது நேரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த அத்துமீறிய தாக்குதல் அமெரிக்காவுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது.
பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு அளித்து வருவதாக ஈரான் மீது குற்றம் சாட்டி வரும் இஸ்ரேல் அண்மையில் ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைபா, டான் உள்ளிட்ட நகரங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் நீடித்து வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா முதன்முறையாக ஈரான் மீது நேரடி தாக்குதலை தொடுத்துள்ளது. ஈரானின் பர்டோவ், நட்டான்ஸ் மற்றும் இஸ்பாகன் ஆகிய 3 அணு உலைகள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்கின. இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்றதாகவும் அமைதி பாதைக்கு ஈரான் திரும்பாவிட்டால் தாக்குதல் மேலும் தீவிரமாக்கப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
Hopefully, we will no longer need their services in this capacity. I hope that's so. I also want to congratulate the chairman of the Joint Chiefs of Staff, General Dan Razin Caine, spectacular general, and all of the brilliant military minds involved in this attack. With all of that being said, this cannot continue. There will be either peace or there will be tragedy for Iran far greater than we have witnessed over the last 8 days.
பாதுகாப்புக்காக மலைப்பகுதிக்குள் கட்டப்பட்டுள்ள ஈரானின் பர்டோவ் அணு உலைத்தளம் மீது அமெரிக்க போர் விமானங்கள் பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா நேரடி தாக்குதலை நடத்தியிருப்பது சர்வதேச சட்டங்களை மீறும் செயல் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் குண்டுவீச்சுக்கு பிறகு கதிரியக்க கசிவு ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் ஆபத்தான சூழ்நிலை எதுவும் ஏற்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாகவும் டெஹ்ரானில் உள்ள ஈரான் அணுசக்தி அமைப்பு தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் தாக்குதலை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், ஈரானின் அணுசக்தி திட்டங்களை முன்னெடுத்துச் செல்ல அந்நாட்டு அணுசக்தி விஞ்ஞானிகளும் நிபுணர்களும் தொடர்ந்து பாடுபடுவார்கள் என்றும் அந்த அமைப்பு அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இதனிடையே அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பதிலடியாக பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க கடற்படை தளம் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் உச்சகட்ட தலைவர் காமினி எச்சரித்துள்ளதாக அவரது பிரதிநிதி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தொடங்கியதை நாங்கள் முடித்து வைப்போம் என்றும் அமெரிக்காவுக்கு பெரும் அழிவு காத்திருக்கிறது என்றும் காமினியின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் நேரடியாக தாக்குதல் நடத்தியிருப்பதை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வரவேற்றுள்ளார். இந்த தாக்குதல் வரலாற்றை மாற்றியமைக்கும் என்றும் அவர் அமெரிக்க அதிபர் டிரம்பை பாராட்டி வெளியிட்டுள்ள காணொலியில் தெரிவித்துள்ளார்.
Congratulations, President Trump. Your bold decision to target Iran's nuclear facilities with the awesome and righteous might of the United States will change history. In Operation Rising Lion, Israel has done truly amazing things. But in tonight's action against Iran's nuclear facilities, America has been truly unsurpassed. It has done what no other country on earth could do. History will record that President Trump acted to deny the world's most dangerous regime the world's most dangerous weapons. His leadership today has created a pivot of history that can help lead the Middle East and beyond to a future of prosperity and peace. President Trump and I often say, peace through strength. First comes strength, then comes peace. And tonight, President Trump and the United States acted with a lot of strength. President Trump, I thank you. The people of Israel thank you. The forces of civilization thank you. God bless America. God bless Israel. And may God bless our unshakable alliance, our unbreakable faith.
இந்நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா நேரடியாக தாக்குதலை நடத்தியிருப்பது அபாயகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் செயல் என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியா குட்டரஸ் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலைமையை அத்துமீற செய்துவிடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு இத்தகைய தாக்குதல்கள் நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்றும் சமூக வலைதள பதிவு ஒன்றில் ஆண்டனியா குட்டரஸ் தெரிவித்துள்ளார். சர்வதேச சட்டங்கள் மற்றும் ஐநா சபையின் மாண்புகளை கடைபிடித்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றும், அமைதி பேச்சுவார்த்தைகளின் மூலமே பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் என்றும், ஒருபோதும் இராணுவ நடவடிக்கைகள் அதற்கு தீர்வாகாது என்றும் ஆண்டனியா குட்டரஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எத்தகைய பிரச்சனைகளுக்கும் போர் ஒரு தீர்வாகாது என்று பிரதமர் narendramodi தெளிவாக எடுத்துரைத்திருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமைதி பேச்சுவார்த்தை மற்றும் ராஜாங்க நடவடிக்கைகள் மூலமே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இதுவரை 1117 இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் இரண்டாவது வாரமாக நீடித்து வருகிறது. ஈரானில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை பத்திரமாக மீட்க மத்திய அரசு ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் ஈரானின் மாஷாட் நகரில் இருந்து 290 இந்தியர்கள் சிறப்பு விமானம் மூலம் நேற்று இரவு தலைநகர் புதுதில்லி திரும்பினர். இதுவரை ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட இந்தியர்களின் எண்ணிக்கை 1117ஆக உயர்ந்துள்ளதாகவும் எஞ்சிய இந்தியர்கள் படிப்படியாக மீட்கப்படுவார்கள் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதனிடையே ஈரானிலிருந்து இலங்கை மற்றும் நேபாள மக்களை பத்திரமாக மீட்க இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு அவ்விரு நாடுகளும் நன்றி தெரிவித்துள்ளன. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் இஸ்ரேல் ஈரான் போரில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ள மத்திய அரசு அண்டை நாடுகளான இலங்கை மற்றும் நேபாள நாட்டவர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டியுள்ளது. நேபாள மாணவர்களை மீட்க உதவிய மத்திய அரசுக்கு அந்நாட்டு அரசு நன்றி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நேபாள வெளியுறவு அமைச்சர் அர்சூரானா தியூபா வெளியிட்டுள்ள ஒரு சமூக வலைப்பதிவில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்தியாவின் உதவி இரு நாடுகளுக்கு இடையேயான உறவின் வலிமையை பிரதிபலிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஈரானில் சிக்கி தவிக்கும் இலங்கை மக்களை மீட்ட இந்தியாவிற்கு அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் நன்றி தெரிவித்துள்ளது. இந்தியாவின் இந்த உதவி நடவடிக்கை இரு நாடுகளுக்கும் இடையேயான ஆழமான நல்லுறவை வெளிப்படுத்துகிறது என்று இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹெராத் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியாவின் இந்த நடவடிக்கை மிகவும் அர்த்தமுள்ள நடவடிக்கை என்றும் இலங்கை அரசு மற்றும் மக்கள் சார்பாக தாம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக அந்நாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் வழங்க அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் நாடுகளின் தற்போதைய நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அங்குள்ள தமிழர்களை கண்டறிந்து பாதுகாப்பாக அழைத்து வரும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுதில்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு தொடர்ந்து 15 நாட்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படவிருப்பதாக போதைப்பொருள் தடுப்பு அமைப்பின் தலைவர் அனுராக் கார்க் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு அவர் சைக்ளத்தான் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜூன் 26ஆம் தேதியை மட்டும் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக கொண்டாடாமல் அதை 15 நாட்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் கொண்டாடவிருப்பதாக தெரிவித்தார். பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் அவசியத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படவிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
ये एक साइक्लोथॉन जो आपको पता ही होगा कि 26 जून जो है हमारे यहाँ एक <clears throat> अंतर्राष्ट्रीय ड्रग विरोधी दिन के रूप में मनाया जाता है। और हमारे समाज में जिस तरह से ये उभर रहा है अंतर्राष्ट्रीय स्तर पे, भारत में भी, तो हमने एनसीबी में निर्णय लिया है कि हम एक दिन के रूप में नहीं मनाएंगे इसको, हम एक पूरा पखवाड़े के रूप में मनाएंगे। और इस उपलक्ष्य में हम जो है काफ़ी जगह जो है देश के विभिन्न भागों में जो है अलग अलग कार्यक्रम कर रहे हैं, स्कूल्स में, कॉलेजेस में, पब्लिक में जाके, और इसके जो नशे के जो दुष्प्रभाव हैं उसके बारे में जानकारी दे रहे हैं और ये बता रहे हैं कि जो ये ट्रेंड है स्पेशली हमारे यूथ में।
காஷ்மீரில் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்தும் இந்த ஆண்டு அமர்நாத் யாத்திரைக்கான தயார் நிலை குறித்தும் இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி ஆலோசனை நடத்தினார். அமர்நாத் யாத்திரையை அமைதியாக மேற்கொள்ள தேவையான அனைத்து விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ராணுவ அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்தும் உபேந்திரா திவேதி அதிகாரிகளுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். இதனிடையே அமர்நாத் யாத்திரைக்கு வரும் பக்தர்களுக்காக சிறப்பான முறையில் தொலைத்தொடர்பு வசதி செய்து கொடுக்கப்படும் என்று BSNL நிர்வாகம் உறுதியளித்துள்ளது. அதன் பொது மேலாளர் அரவிந்த் பாண்டே செய்தியாளர்களிடம் பேசியபோது BSNLஇன் மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு பக்தர்களுக்கு தடையற்ற மொபைல் மற்றும் டேட்டா சேவைகளை வழங்கும் என்று தெரிவித்தார்.
2G 3G में जो टेक्नोलॉजी आती थी हम लोग इंपोर्ट करते थे, लेकिन फर्स्ट टाइम ये हुआ है कि BSNL ने देश में बनाई हुई टेक्नोलॉजी को इसमें इम्प्लीमेंट किया है और बहुत ही सक्सेसफुली ये चीज़ चल रही है। तो ये देश के लिए भी बड़ा गर्व का विषय है कि हम इसे मैन्युफैक्चर कर रहे हैं, आज हम इसे देश के अंदर यूज़ कर रहे हैं, कल के दिन इसे हम दूसरे देशों को भी बेच सकते हैं। तो India will not be user of और import of technology, it will be exporter of technology in the coming future. तो ये बहुत अच्छी बात है और ये हमें इस पर बड़ा गर्व है देश पे।
அசாம் மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற காமக்கியா கோயிலில் வருடாந்திர திருவிழா கோலாகலத்துடன் தொடங்கியுள்ளது. இன்று தொடங்கி வருகிற 26ஆம் தேதி வரை இந்த திருவிழா நடைபெற உள்ளது. அசாம் மாநில கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் இந்த பிரசித்தி பெற்ற திருவிழாவில் பங்கேற்பதற்காக ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வருகின்றனர். சக்தியின் 51 பீடங்களில் முக்கிய பீடமாக காமக்கியா கோயில் கருதப்படுகிறது. காமக்கியா கோயிலில் வீற்றிருக்கும் தேவியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர்.
மதுரையில் இன்று இந்து முன்னணி சார்பில் பிரம்மாண்ட முருக பக்தர்கள் மாநாடு தொடங்குகிறது. மதுரை பாண்டிக்கோயில் அருகே உள்ள அம்மா திடலில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக மதுரையில் குவிந்து வருகின்றனர். முருக பக்தர் மாநாடு நடைபெறும் திடலில் முருகனின் அறுபடை வீடுகளின் மாதிரி கோயில்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து அறுபடை வீடுகளின் கோயில்களின் பக்தர்கள் தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு மதுரையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் பல்வேறு இடங்களில் போக்குவரத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கிய நாளாக அமையும் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை சென்றுள்ள அவர் மீனாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார்.
வரேன், செருப்பு போட்டு வரேன்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கிய நாளாக அமையும் என்றும் இதில் உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான முருக பக்தர்கள் கலந்து கொள்ளவிருப்பதாகவும் தெரிவித்தார். இது ஒரு கட்சி சார்ந்த மாநாடு அல்ல என்றும் அனைத்து தரப்பினரும் பங்கேற்கும் ஆன்மீக மாநாடு என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
சகோதரர்களே, இந்த மாநாடு தமிழக அரசியல்ல அல்லது தமிழக ஆன்மீகத்துல ஒரு மிக முக்கியமான மாநாடு. இந்த மாநாடு தமிழகம், தமிழ்நாடு இது ஆன்மீக பூமி என்பதை நிரூபிக்கின்ற இந்த மாநாடாக இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாம் வெற்றிவேல் யாத்திரை ஒரு மிகப்பெரிய வெற்றியோடு 2021 வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம். இப்பொழுது நாம் இங்க நம்முடைய முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை சிறப்பாக நடந்திருக்கோம்.
சென்னை கிண்டியில் உள்ள கிங்ஸ் மருத்துவ ஆராய்ச்சி மைய வளாகத்தில் சுமார் 488 கோடி ரூபாய் மதிப்பில் குழந்தைகள் உயர் பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அமைய இருப்பதாக மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்த உயர் பல்நோக்கு மருத்துவமனை அமையவிருக்கும் இடத்தில் இன்று அவர் ஆய்வு மேற்கொண்டார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டிலேயே தமிழகத்தின் சைதாப்பேட்டையில் மட்டுமே முதியோர்களுக்கு தனித்துவமான உயர் சிறப்பு மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை சர்வதேச தரத்தில் அமையவிருப்பதாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான முதியோர் பெருமக்கள் வந்து மருத்துவ பயனை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பாக இந்தியாவில் இருக்கிற மருத்துவ கட்டமைப்புகளை உதாரணம் காட்டுவதை காட்டிலும் உலக அளவில் இது போன்றதொரு குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்கின்ற வகையில் உலக அளவிலான ஒரு மிகப்பெரிய மருத்துவ கட்டமைப்புகளோடு போட்டி போடுகின்ற ஒரு மருத்துவமனை இங்கே அமையவிருக்கிறது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஆனால் எம்ஜிஆர் ஒரு 3 வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்து ஒரு இனத்தை சார்ந்தவர்களாக கருதப்பட்ட நடிகர்கள் யாருக்காவது வரவேற்பு கொடுத்தாங்களா?
இல்ல.
72லாங்க. ஏன் அண்ணா திமுக தோன்றுச்சு தெரியுமா?
ம் ம் ம்
அண்ணா திமுக தோன்ற வேண்டிய அவசியம் என்ன?
ம்
ஊழல் நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மக்களை கரப்ட் ஆக்கணும்னு நினைச்சாங்க.
ம் ம் ம்.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. 100க்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் 499 ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்கும் அப்போது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. இனி வருவது மாநில செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே 150 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தலங்கை ரயில் நிலையம் அருகே காவல்துறையினர் நடத்திய அதிரடி சோதனையில் ஒடிசா மாநிலத்திலிருந்து காட்பாடிக்கு கடத்தி கொண்டு வரப்பட்ட 5 கஞ்சா மூட்டைகள் ரயில் மூலம் சென்னைக்கு எடுத்து செல்ல முயன்றது தெரிய வந்தது. வழக்கு பதிவு செய்த வாலாஜாபேட்டை காவல்துறையினர் ஒடிசாவைச் சேர்ந்த 4 இளைஞர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் இரத்த தானம் செய்ய முன் வரும்படி இளைஞர்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகம் அழைப்பு விடுத்துள்ளது. உலக குருதி கொடையாளர் தினத்தையொட்டி கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்து உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் MS Prasad, இளைஞர்கள் இரத்த தானம் செய்ய முன்வந்தால் அடுத்த 20 ஆண்டுகளுக்கான இரத்த தேவை பூர்த்தி ஆகும் என்றார். விழாவில் 2024ஆம் ஆண்டில் இரத்த தானம் கொடுத்த 100 இளைஞர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் MS Prasad சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இதயத்தை காப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் 3500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களை எப்படி பராமரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை விளக்கும் வகையில் 4 பிரிவுகளின் கீழ் போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. கொடி அசைத்து மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்த சிவகிரி பேரூராட்சி தலைவி பிரதிபா கோபிநாத் முடிவில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். சுற்றுலா மையமான கன்னியாகுமரியில் விடுமுறை நாளான இன்று பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக குவிந்துள்ளனர். அதிகாலை சூரியோதயத்தை கண்டு ரசித்த மக்கள் விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி பாலம் உள்ளிட்டவைகளை பார்வையிட்டனர். குறிப்பாக முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் சங்கிலித்துறை கடற்பகுதியிலும் பகவதி அம்மன் கோவிலுக்கு கிழக்கு பகுதியில் உள்ள கிழக்கு வாசல் கடற்கரை பகுதியிலும் வழக்கத்தை விட சுற்றுலா பயணிகள் பெருமளவில் குவிந்துள்ளனர். மாலையில் சூரியன் அஸ்தமிக்கும் காட்சியை கண்டு ரசிக்க சுற்றுலா பயணிகள் குமரி முனையில் காத்திருக்கின்றனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் திருவிழாவையொட்டி சுமார் 570 டன் எடை கொண்ட ஆசியாவின் மிகப்பெரிய தேர் உள்ளிட்ட 5 தேர்களை தீயணைப்பு வீரர்கள் மூலம் சுத்தம் செய்யும் பணி தொடங்கியுள்ளது. நெல்லை மாநகராட்சி மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுத்தம் செய்யும் பணியை மேயர் ராமகிருஷ்ணன் நேரில் ஆய்வு செய்தார். ஜூலை 8ஆம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ள சூழலில் வருகிற 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் நெல்லையப்பர் கோவில் திருவிழா தொடங்குகிறது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில் கிருத்திகை நாளான இன்று சுவாமி தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் வரிசையில் 2 மணி நேரம் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது. அதிகாலை முதலே மொட்டை அடித்து காவடி எடுத்து வந்த பக்தர்கள் பெருமளவில் குவிந்தனர். மூலவர் முருகப்பெருமானுக்கு இளநீர், பால், சந்தனம், கதம்ப பொடி, தயிர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களுடன் நடைபெற்ற அபிஷேகத்தில் பக்தர்கள் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து இடம்பெற்ற மகா தீபாராதனை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
108 திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆனி மாத ஏகாதசி உற்சவம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீதேவி பூதேவியுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ வரதராஜ பெருமாள் காஞ்சி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஆஞ்சநேயர் சன்னதி வரை சென்று மீண்டும் திருக்கோவிலுக்கு திரும்பினார். நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபாராதனை காட்டி பெருமாளை வழிபட்டனர்.
தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் நடைபெற்ற ராட்சத பலூன் விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் தெற்கு மாநிலமான சாண்டா மேடரினாவில் உள்ள பிரேயா கிராண்டே என்ற இடத்தில் இந்த விபத்து நிகழ்ந்தது. விபத்து குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில ஆளுநர் ஜோர்ஜினோ மெல்லோ விமானி உட்பட 13 பேர் உயிர் பிழைத்ததாக தெரிவித்தார். ராட்சத பலூனின் உள்பகுதியில் தீப்பிடித்ததாகவும் தரையில் இறங்க நடவடிக்கை எடுத்தபோது கீழே குதித்ததால் பலர் உயிரிழக்க நேரிட்டதாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. படுகாயங்களுடன் மீட்கப்பட்டவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதனிடையே காற்று பலூன் விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லுலாடா இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் இலங்கையில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ICC ஆடவர் 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க கனடா அணி அதிகாரப்பூர்வமாக தகுதி பெற்றுள்ளது. தகுதி சுற்று போட்டியில் கனடா அணி பஹாமா அணியுடன் மோதியது. இந்த போட்டியில் பஹாமா அணியை வெறும் 57 ரன்னுக்குள் சுருட்டி கனடா அபார வெற்றி பெற்றது. 20 அணிகள் பங்கேற்கும் ICC ஆடவர் 20 ஓவர் கிரிக்கெட் போட்டிக்கு ஏற்கனவே 13 அணிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இந்த வெற்றியின் மூலம் போட்டியாளர்களின் புதிய பட்டியலில் கனடா இடம் பிடித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.